நானே ஒரு பொண்ணை பார்த்து அவகிட்ட என் மனசை பறி கொடுத்து உன்னையே கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு வாக்கு கொடுத்துட்டேம்மா.
எங்கிருந்து வந்தாலும் பரவாயில்ல, என்னோட மருமக எல்லாரும் வியக்கிற மாதிரி அவ ரொம்ப அழகா இருக்கணும். அது மட்டும்தான் என்னோட எதிர்பார்ப்பு, வேற எதுவும் இல்ல. இனிமே எப்பவுமே அந்த கண்ணம்மாவை பத்தி பேச வேண்டான்னு உங்க பிள்ளைங்க கிட்ட சொல்லி வைங்க. கண்ணம்மாவை பத்தி நான் என் காதார கேட்கவும் வேண்டாம், எனக்கு அவ முகத்தை பார்க்கவும் வேண்டாம். அவ பேர் கூட என் காதிலே விழக்கூடாது.
அவ யாருன்னு சொல்றதுக்கு எனக்கு கொஞ்சம் டைம் வேணுமா?
இது என்னடா சஸ்பென்ஸ்? பட்டுன்னு தேங்காய் உடைச்ச மாதிரி போட்டு வச்சிட வேண்டியதானே? சுத்த வேஸ்டா இருக்க.
இல்லை, அவளை ஒரு நல்ல நாளாக பார்த்து நானே இன்ட்ரடியூஸ் பண்ணுறேன். அது வரையும் நீங்கள் கொஞ்சம் வெயிட் பண்ணணும்.
அதுல என்னடா ட்விஸ்ட்?
ஆமாண்டா, ஒரு முக்கியமான ட்விஸ்ட். கல்யாணத்துக்கு அப்புறம் நான் அமெரிக்கா போகலான்ட்டு இருக்கேன்.
என்னண்ணே ஹனிமூனா? அமெரிக்கா நல்லா இருக்காது, மால்தீவ்ஸ் போ, சூப்பரா இருக்கும்.
இல்லைடா, நான் அங்கேயே செட்டில் ஆகலான்ட்டு இருக்கேன்.
பாரதி, ஒரு நல்ல செய்தின்னு சொல்லிட்டு அப்படியே ஒரு கெட்ட செய்தியும் சொல்ற.
பாரதி, நீ கல்யாணம் பண்ணிட்டு அமெரிக்காக்கு போறதுன்னா நீ கல்யாணமே பண்ணிக்க வேண்டாம். நீ கல்யாணம் பண்ணிக்காததை கூட நான் தாங்கிப்பேன். ஆனா உன்னை பிரிஞ்சு இருக்கிறது என்னால முடியாது.
உன் முகத்தை பார்க்காம எப்படிடா இருக்க முடியும்? நம்ம குடும்பத்தோட அழகே எல்லாரும் ஒன்னா இருக்கிறது தான். அதை கலைச்சிடாத.
யார் எப்படி இருப்பாங்கன்னு தெரியல, ஆனா என்னால நீ இல்லாம இருக்க முடியாது. இந்த பேச்ச இதோட விட்டுரு பாரதி.
அம்மா, நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக கேளுங்கம்மா. நான் என்ன சொல்ல வரேன்னா,
நீ எதுவும் பேச வேண்டாம், உன் முடிவை மாத்திக்கோ.
அம்மா நான் சொல்கிறத கொஞ்சம் கேளுங்கம்மா.
இது பாரு, நீ உனக்கு பிடிச்ச பொண்ண கல்யாணம் பண்ணிக்கோ, அவளோட சேர்ந்து இந்த வீட்லயே வாழலாம். என்னை விட்டுட்டு போகலாங்கிற எண்ணத்தை மட்டும் மறந்துரு.
டே பாரதி, நீ இப்படி பேசுவேன்னு நான் எதிர்பார்க்கல. உன்னோட பிரிவை உன் அம்மாவால தாங்கிக்க முடியாது. அது மட்டும் இல்லாம நீ பார்த்துருக்கிற பொண்ணு எப்படிப்பட்ட பொண்ணுன்னு யாருக்குமே தெரியல. நீ சொன்ன விஷயம் எங்க யாருக்குமே பிடிக்கல. தயவு செஞ்சு உன் முடிவை மாத்திக்க.
அண்ணே, நீ இல்லாம என்னால கூட இருக்க முடியாது. இது ஒரு முட்டாள்தனமான முடிவு. நீ இல்லாம இந்த வீடு வீடாவே இருக்காது. நாங்க யாரும் சந்தோஷமாவே இருக்க மாட்டோம்.
கண்ணம்மாவை என்னோட மனைவியாக அம்மா ஏற்றுக்க மாட்டாங்கன்னு தான் நான் இப்படி ஒரு முடிவை சொன்னேன். அம்மா இதுக்கும் ஒத்துக்கல. கண்ணம்மா தான் என் மனைவின்னு சொன்னால் அகிலன் கல்யாணத்தையும் சேர்த்து கேன்சல் பண்ணிடுவாங்க.
நீங்க வந்தது, போனது, என் கூட உட்காந்து கிச்சன்ல சாப்பிட்டது, இதெல்லாமே அப்படியே ஒரு கனவு மாதிரி இருக்குங்க. அதுல இருந்து இன்ன வரைக்கும் என்னால விடுபடவே முடியலன்னா பாத்துக்கோங்களேன். ஒரு நிலையில நான் இல்லைங்க. மனசு படபடன்னு அடிச்சுக்குது. அதுக்கு என்ன வேணும் என்ன வேணான்னு தெரியல. பாருங்களேன், சோப்பு நினைச்சு பவுடர் எடுக்கிறேன், பவுடர்னு நினைச்சு ஸ்ப்ரே எடுக்கிறேன், ஷாம்பூன்னு நினைச்சு
மேடம், அது ஷேவிங் க்ரீம் மேடம்.
சாரி.
பரவாயில்ல மேம்.
பாருங்களேன், ஷாம்பூன்னு நினைச்சு ஷேவிங் கிரீம் எடுக்கிறேன். அங்க என்ன நிலவரம்?
இங்கேயும் அதே நிலவரம் தான். ஏங்க, 1 கிலோ அளவுக்கு கத்திரிக்காய் எடுத்து போடுறீங்களா?
சொல்லுங்க சார். ஓகே. ப்ரோ, அந்த கருவாடு பாக்கெட் 2 எடுத்து போடுங்களேன்.
Okay madam.
அடடடடடே, கத்திரிக்காயும் கருவாடும் நல்ல காம்பினேஷன்.
ஆமா, அறிவுமணி கணபதி மாதிரி கருவாடும் கத்திரிக்காயும் நல்ல காம்பினேஷன் தான்.
சிஸ்டர், மொச்சம் இருந்தா ஒரு அரை கிலோ எடுத்து போடுங்க.
Okay sir. ஐயோ, கொல்றீங்களே கணபதி. மொச்ச கருவாட்டு குழம்புக்கு மிச்ச வாழ்க்கை எழுதி வச்சிரான் போல இருக்கே.
ஒண்ணு பண்றேன், நான் ஒரு பெப்பர் பாக்கெட் வாங்கிக்கிறேன். சுள்ளுன்னு மிளகு போட்டு வச்சா சும்மா சுர்ருன்னு இருக்கும்.
சிஸ்டர், அப்படியே ஒரு மாங்காயை ஒண்ணு எடுத்து போட்டுருங்க.
Okay sir. Sister, நல்லெண்ணெய் ஒரு பாக்கெட் எடுங்களேன்.
சிஸ்டர், 1 கிலோ சின்ன வெங்காயம்.
Okay sir. Ganapathi மாமா, அப்படியே பச்சை மிளகாயும் கருவேப்பிலையும் வாங்கிக்கோங்க.
இதோ வாங்கிட்டேன். அடடா, ஐயோ, இப்பவே மனசுக்குள்ள மண் சட்டி சூடாகுதே.
மனசுக்குள்ளேயே குழம்பு வச்சுட்டேன். மணக்குதாங்க.
ஐயோ, அறிவு இப்பவே பார்க்கணும் போல இருக்கே.
எனக்கு எப்போ பார்க்கணும்னு தோணிருச்சு, அதுக்காக தான் இவ்ளோ தூரம் வந்தேன். ஒண்ணு பண்ணுங்களேன், அந்த வண்டியை தள்ளிக்கிட்டே 2 ரேக் தள்ளி லெஃப்ட்ல திரும்பினீங்கன்னு வைங்களேன், அங்க நான் வருவேன்.
ஏதோ இந்த மளிகை சாமான் வாங்குறதெல்லாம் நம்ம வேலை இல்லை, இருந்தாலும் அறிவு சொன்னதுனால வந்தேன். ஏங்க, பார்க்கணும்னு தோணுச்சுன்னா அதுக்கு எதுக்கு சூப்பர் மார்க்கெட்? இந்த பார்க்கு பீச் எல்லாம் இருக்குல்ல, அங்க எங்கேயாவது நம்ம போயிருக்கலாமே.
அது கொஞ்சம் பழசு இல்ல, அதுவும் இல்லாம லவ்வர்ஸ பார்த்தா உடனே கழுத்துல தாலி கட்டி வைக்க ஒரு கூட்டமே கிளம்பி இருக்கு. அவங்களுக்கு தெரியாத இடத்துல மீட் பண்றது தானே நல்லது.
ஏங்க, நீங்க இம்புட்டு சீக்கிரமா என் மனசுக்குள்ள வந்து குடியேறுவீங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை.
இவ்ளோ நாள் உங்களை மாதிரி ஒருத்தருக்காக தான் நான் காத்துட்டு இருந்தேன். இனிமே நம்ம அடிக்கடி சந்திக்கலாம்.
ஓ ஓ ஓ
கறிக்கடை, மீன் கடை, மளிகை கடை, பொட்டி கடைன்னு எல்லா கடையிலயும் சந்திக்கலாம். அவசரமே இல்லாம நிதானமா லவ் பண்ணலாம். இப்போ பில்லுக்கு நான் தான் கொடுப்பேன்.
அச்சச்சோ, நான் வீட்டுக்கு நிறைய சாமான் வாங்கியிருக்கேனே.
பரவாயில்லைங்க, கார்டு தானே, எவ்வளவு வேணா ஸ்வைப் பண்ணலாம். ம் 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 வாங்க போலாம்.
ஷூர், கான்ஃபிடன்ட். சரி வாங்க போலாம்.
ம்.
கல்யாண சமையல் சாதம், காய்கறிகளும் பிரமாதம்.
டேய், என்னடா இதெல்லாம்? நீ பாட்டுல போய் மளிகை சாமான்லாம் வாங்கிட்டு வர, அந்த கண்ணம்மா கழுதைய போக சொல்லியிருக்கலாம்ல.
அக்கா பரவாயில்ல விடுக்கா, நம்ம வீட்டுக்கு நான் செய்யாம வேற யாரும் செய்வா?
என்னடா இப்ப எல்லாம் அவளுக்கு சப்போர்ட் பண்ற? அம்மாட்ட சொல்லவா?
அக்கா அப்படி இல்லக்கா, இது இப்ப நம்ம வண்டி டேக் டைவர்ஷன்ல ஓடிக்கிட்டு இருக்கு.
ஆ? என்னடா சொல்ற? ஒன்னும் புரியலையே.
உனக்கு ஒண்ணுமே புரிய வேணாம், இனிமே எல்லாம் அப்படிதான். கல்யாண சமையல் சாதம், காய்கறிகளும் பிரமாதம்.
ம். ம்.
என்னடி இது? பொருள் கம்மியா இருக்கு, ஆனா பில்லு பெருசா இருக்கே.
சும்மா வெளியே பாத்துட்டு இருக்கானுங்க சித்தி, இனிமே இப்படிதான். ம்.
ஆ?
I love you Anjali.
இங்க தானே கண்ணா இருக்க?
உன் ஆசை கண்ணன் இங்கே தான் இருக்கேன். ஹேய், என்ன பண்ணிட்டு இருக்க? என்ன மாதிரியே பெட்டில் படுத்துக்கிட்டு ஃபோனில் என்ன ரகசியமாக ரசிச்சிட்டு இருக்கியா? அப்படிதான் இருப்ப, எனக்கு தெரியும். என்னை விட நீ பெரிய கள்ளி. இன்னமும் இந்த ரூம் முழுக்க எங்கடா கண்ணா இருக்குன்னு நீ கேட்டியே, அந்த கேள்வி சுத்திக்கிட்டே இருக்கு. பேசலாமா? பேசலாமே.
ஓ
நீ கட் பண்ணிட்டு விட்டா திருப்பி கூப்பிட மாட்டோமா? பேசணும்னு தோணுச்சுன்னா பேசணும். எடு அஞ்சலி, செல்லக்குட்டி, ப்ளீஸ் பிக் my phone.
God.
இப்போ நீ ஃபோன் எடுக்கலனா நீ ஃபோன் எடுக்கிற வரைக்கும் நான் கால் பண்ணிக்கிட்டே இருப்பேன்.
ஷோ,
Hi sweetheart.
அறிவு கிட்ட முண்டம். உனக்கு கொஞ்சம் கூட சென்ஸே இல்லையா? ரெண்டு வாட்டி ஃபோன் பண்ணி எடுக்கலனா விட மாட்டியா? திரும்ப திரும்ப கூப்பிட்டு டார்ச்சர் பண்ற இடியட்.
அஞ்சலி, நான் அகிலன். நீ யாரும் நினைச்சு என்ன திட்டுற?
ஹே, எல்லாம் தெரியும்டா. மண்ணாங்கட்டி நீன்னு தெரிஞ்சுதான் திட்டுற.
இப்ப நான் என்னடா பண்ணணும்? என்ன பண்ணணும்? நீ பேசுறதெல்லாம் கேட்டுட்டு பல்ல காட்டிட்டு ஈன்னு இருக்கணுமா? பேசுறதுக்கு ஒண்ணும் இல்லாம சும்மா மொக்க போட்டுட்டு இருக்கணும்ல? ஏன்னா நமக்கு என்கேஜ்மெண்ட் ஆயிடுச்சு, அந்த தெனாவுட்டு இப்ப உனக்கு எல்லா உரிமையும் வந்துருச்சு, அப்படிதானே? இந்த ஆம்பளைங்களோட எல்லாரோட மனசு இப்படிதான், அடிமைப்படுத்துற மனசு. 4 ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட இது அஞ்சலி மிஸ் சென்னை, இவளை எனக்கு பேசி வச்சிருக்காங்க, நான் இப்ப ஃபோன் பண்றேன், நாய்க்குட்டி மாதிரி வாலாட்டிக்கிட்டே ஃபோன் எடுப்பான்னு கெத்தா ஏதாவது சவால் விட்டு பேச வேண்டியதில்ல. என்ன ஸ்பீக்கர்ல போட்டிருக்கியா? சொல்லு, ஸ்பீக்கர்ல போட்டிருக்கியா? உன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நான் பேசுறத கேட்டுட்டே இருக்காங்களா? நல்லா கேட்கட்டும், நான் திட்டுறது நல்லா கேட்டு உன்னை கேவலமா நினைக்கட்டும். பொண்ணுன்னா அவளுக்குன்னு ஒரு மனசு இருக்கும், அவளுக்குன்னு ஒரு பிரைவசி இருக்கும், சில எண்ணங்கள் இருக்கும். அந்த உணர்வு கூட உனக்கு இருக்க வேண்டாமா? என்ன என்ன விலை கொடுத்து வாங்கிட்டீங்களா? நீங்க பர்ச்சேஸ் பண்ண காஸ்ட்லியான மெட்டீரியல்னா இல்ல? 5 கோடி ரூபாய் வீடு, 20 லட்சம் ரூபாய் கேஷ், ஒரு கார் கொடுத்துட்டா நீங்க என்ன சொன்னாலும் நான் செய்யணுமா?
அப்படிலாம் இல்ல அஞ்சலி.
என்னங்கடா இது, பணம் தான் எல்லாம் இல்ல? எனக்குன்னு ஒரு மனசு இல்லையா? நானும் ஒரு மனுஷி.
அஞ்சலி ப்ளீஸ், நான் அப்படிப்பட்ட ஆள் இல்ல. You are not in mood. நான் வச்சிடுறேன், ஓகே?
வர வர பண்ற டார்ச்சருக்கு அளவு இல்லாம போயிடுச்சு. பேசாம ஒரு நாள் இவனை நேர்ல கூப்பிட்டு எல்லாத்தையும் பேசிடணும், எல்லாத்தையும் எல்லாத்தையும் பேசிடணும். அப்பதான் இது ஒரு முடிவுக்கு வரும்.
அகில், அகில்.
டேய் அகில், டேய் என்னடா ஆச்சு? டேய் உன்னதான்டா கேட்குறேன், என்னடா ஆச்சு? கேட்டே இருக்கேன், காதுலயே விழாத மாதிரி நின்றுட்டு இருக்க. டேய் என்னடா? டேய் என்னடா ஆச்சு சொல்லுடா.
என் லைஃப்ல இந்த மாதிரி யாரும் பேசினதே இல்லைண்ணே. நான் எவ்வளவு லவ் வச்சிருக்கேன் அவன் மேல. ஆசைப்பட்ட நாள்ல இருந்து அவளை நினைக்காத நாளே கிடையாதுண்ணே. அவ என்ன ரொம்ப ஹர்ட் பண்ணிட்டான்னு.
யாருடா? என்னடா ஆச்சு சொல்லுடா.
இல்லைண்ணே, நான் மனசு தாங்காம தான் சொன்னேன். நீ விடு, அங்க என்ன சூழ்நிலையோ, நீ போய் உன் வேலையை பாரு. ஓகே போ.
ஏய் நீ அழுது இதுவரையும் நான் பார்த்ததே இல்லை, இப்படி அழுதுட்டு இருக்க, என்னடா நடந்துச்சு?
சத்தமா பேசாதனே, அம்மா காதுல விழுந்துட போதும், ப்ளீஸ்.
டேய் அம்மா காதுல விழுகிறதெல்லாம் இருக்கட்டும், யாரு உன்னை என்ன பேசினா என்ன நடந்ததுன்னு சொல்றா? ஏய் சொல்றான்றல்ல.
அண்ணே, இப்ப நான் மனசு வருத்தப்படுறேன். இதை வச்சு அவளை ஏதாவது சொல்லி அவ முகம் வாடுச்சுன்னா இன்னும் அவ ஃபீல் பண்ணுவானே. நீ எதுவும் பண்ண மாட்டேன்னு சொல்லு, நான் சொல்றேன்.
அஞ்சலி என்ன சொன்னா அதான் சொல்லு.
இல்லைண்ணே, நீ ரொம்ப கோபமா இருக்க. நான் ஜஸ்ட் ஷேர் பண்ணதான் உங்ககிட்ட அப்படி பேசினேன்.
சரி சொல்லுடா, அஞ்சலி என்ன சொன்னா?
நான் அவளுக்கு ஃபோன் பண்ணேன், அவ எடுக்கல. அவ கூட ஃபோன் பேசணும் போல இருந்துச்சு. திருப்பி திருப்பி கால் பண்ணிக்கிட்டே இருந்தேன். அவ ஃபோன் எடுத்து எனக்கு கண்டாப்படான்னு திட்டான்னு. நான் அகிலன் பேசுறேன்னு சொன்னேன். ஒருவேளை ஆள் தெரியாம திட்டுறாள் ஒண்ணு, அதுக்கு தெரியும், தெரிஞ்சுதான் திட்டுன்னு வேற சொன்னான்.
No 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 no, I can't tolerate this டா. என்னடா நினைச்சிட்டு இருக்காவ? அவளை சும்மா விடக்கூடாது, சும்மா விடக்கூடாது அகில்.
அண்ணே கோவப்படாதனே, டென்ஷன் ஆகாதானே, அம்மாவுக்கு தெரிஞ்சிட போகுது. அம்மாவுக்கு தெரிஞ்சா ஒரே சொல்யூஷன் தான், இந்த கல்யாணத்தை வேணாம்னு சொல்லிடுவாங்க.
ஏய் அவங்க என்னடா வேணான்னு சொல்றது? நானும் அந்த முடிவு தான் சொல்றேன். இந்த கல்யாணம் வேணாம். உன்னை திட்டி அவமானப்படுத்துற பொண்ணு இந்த குடும்பத்துக்கு வேணாம்.
அண்ணா ப்ளீஸ்ண்ணே, நான் சொல்றது கேளு, கொஞ்சம் எமோஷனல் ஆகாதானே, ப்ளீஸ்ண்ணே, ப்ளீஸ்ண்ணே.
ஏய் அகில், ஏய் இந்தாடா இந்தா.
ஏய் போடி.
இந்த அறிவு மணிக்கு அறிவே இல்லம்மா. ஜூஸை கூட பார்த்து எடுத்துட்டு வர மாட்டா. பிளேட்டு கீழே போட்டா. நல்ல வேளை கிளாஸை போடல. இனிமேலாவது பார்த்து கவனமா எடுத்துட்டு வா.
பிளேட்டை கீழே போட்டுட்டாளா?
ஆமாம்மா.
ஆ, அதுக்காக நீ ஏன் கண் கலங்கி அழுதுட்டு இருந்த?
இல்லம்மா, நான் ஏன் அழ போறேன்? அதெல்லாம் இல்லையே.
பிளேட்டு கீழே விழுந்ததுக்காக எதுக்காக பாரதி கத்திட்டு இருக்கான்? அதுவும் கல்யாணத்தை நிறுத்தணும்னு கத்துறான்.
மா, அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, நீங்கள் போங்க, நான் பார்த்துக்கிறேன்.
என்னடா ஜூஸ் கொண்டு வரதுக்கு முன்னாடி என்னென்னமோ நடந்திருக்கும் போல. என்னன்னு சொன்னீங்கன்னா நல்லது. அப்புறம் அம்மாக்கு தெரிஞ்சதுக்கு அப்புறம் மறைக்காதீங்கடா. அது ஐசியூல ஆக்சிஜன் கேபிள கட் பண்ணி விடுற மாதிரி ஆபத்தான விளையாட்டு.
அவங்க சொல்ல வேண்டாம் அறிவு, நான் சொல்றேன். அகில் அஞ்சலிக்கு ஃபோன் பண்ணிருக்கான். அவ எடுக்கல. திரும்ப திரும்ப ஃபோன் பண்ணிருக்கான். போன் எடுத்து இவனை கண்டபடி திட்டிட்டு அவ போனை வச்சுட்டா.